Kudumayi'ye kendilerine bu etkilerini verin. Kudumayi'ye kendilerini verin. Ne kadar veriyorlar? Ayrıca yirmi. Ayrıca yirmi. Ayrıca yirmi. ne Ne ഒരു മണി നരംത്തിലേക്ക് ഇണയാണ് അതേപോലെ തീരുവരുടെ ഇണയേ ഉലകത്തിൽ ഇന്നും പെട്ടത് ആക്കുറളോട് പലരെ ഒപ്പിട്ട് ഒപ്പിട്ട് പേശിക്കൊണ്ടിരിക്കോ ഇന്നെക്കും குரக்குழு ஒ திருக்குறளோடு பேசுகிறோம் ஆனால் திருக்குறளோடு திருவள்ளுவரோடு ஒப்பிட்டு பேசுவதற்கு தகுதியான ஒருவர் இந்த உலகத்தில் உண்டு என்று சொன்னால் அது தந்தை தெரியாத தான் ஏனென்றால் திருவள்ளுவர் என்னென்ன நினைத்தாரோ என்னென்ன சொன்னாரோ மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்று கருதினால அத்தனை கொள்கைகளுக்கும் சொந்தக்காரர் தந்தை பெரியார் ஒருவர் மட்டுமே அதனால்தான் திருவள்ளுவர் என்று கூட பெரியாரை சொல்லலாம் எந்த இடத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி அது ஒண்ணு சொல்ற ராமாயணத்தில் ஒரு நூறு பாடலை எடுத்து படித்து பாருங்கள் பெரிய புராணத்தில் ஒரு எழுநூறு போட்டு பாருங்கள் மகாபாரதத்தில் ஒரு நூறு பாட்டு எடுத்து போடுங்க பாகவதத்தில் ஒரு இரநூறு பாட்டு எடுத்து படிச்சு பாருங்க ஆனால் இத்தனை பாடல்களை காட்டிலும் திருக்குறள் ஒரு குரலை படித்தால் போதும் என்று சொன்னவர் தந்தை பெரியார் ஒரு மட்டும்தான் தான் மற்றவங்களெல்லாம் என்னன்னோ இலக்கியில போறீங்கன்னு சொன்னாங்க அது மட்டும் இல்லை அவர் சொல்ல முடியாது என்று அத்தனையும் சாதியற்ற சமுதாயம் மதமற்ற சமுதாயம் ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயம் அதாவது நான் உயர்வு நீ ஆணடிமை பெண் ஆணி ஆணாதிக்கம் பெண் அடிமை இவையெல்லாம் இல்லாதது என்று எங்கென்று என்னென்ன சொன்னாரோ அத்தனையும் திருவள்ளுவருக்கு இருக்கிறது திருவள்ளுவர் கூறியிருக்கிறார் ஆனால் இங்கே நாம் இப்போது பார்க்க போவது குறக்கூடிய அடிகளானோட திருக்குறளை ஆனால் திருக்குறளும் திருவள்ளுவர் குன்றக்குடி அடிகளாரும் தந்தை பெரியாரும் ஒன்றாக இருந்தார்கள் பல கூட்டங்களில் பேசினார்கள் நண்பர் தலையரசனும் அதை விளக்கி காட்டினார் ஆனாலும் குன்றக்குடி அடிகளார் குன்றக்குடி அடிகளாகவே இருந்தார் தந்தை பெரியார் பெரியாராகவே இருந்தார் அவர்களுடைய மதத்துக்கு போன போது வெற்றி பூச்சினார்கள் அதனால் இவர் ஆன்மீகவாதியாகிவிடவில்லை அவர் பெரியாரிடலுக்கு வந்தால் அவர் காவிரி உரையை மாற்றவில்லை கருப்பு சட்டை போட்டுக் கொள்ளவில்லை இவரும் கடவுள் அவர் வந்து மனிதனின் நினை மனிதனின் இணை என்று பல முறை சொல்லுகிறார் எந்த கட்டுரை எழுதினாலும் தந்தை பெரியார் மனிதனின் நினை மனிதனின் நினைனால் அடுத்தது என்ன அதை சொல்லல அவர் அமராமே இருக்கிறார் மனிதனே நினை மனிதனே நினை அடுத்தே கடவுளை மாற அவர் அதை மறக்கல விடல சொல்லல ஆனா தந்தை பெரியா ஊசிக்கு போடா நான் ஒண்ணு மாறிட்ட போறது அவன் அனுஷ்டினா அவர் ஒரு உலகம் தட்டை என்று சொன்ன உலகம் உருண்டை என்று சொன்ன அது கட்டை தான் என்று தூ தூக்கிட்ட போது நீங்க சொன்னா கூட போதும் கட்டை தான் என்று சொன்னவங்க முட்டவிரன் சொல்லிட்டு வெளிய வந்தார் சூழன் என்ன பண்ணியோ நான் சொன்ன அதை ஒண்ணு மாட்ட போறதில்லை அந்த உண்ட கூட வாங்க அந்த மாதிரி சரியா அந்த பூசிட்டு போடா நான் ஒண்ணும் மாட்ட போறதில்லைன்னு பூசிட்டாரு நான் துறைச்சிட்டு வந்துட்டாரு ஏன் சொல்ல என்றால் அவர் அவராகவே இருந்தார் இவர் இவராகவே இருந்தார் பல இடங்களில் அவர் நம்மோடு வருகிறார் என்றால் காரணம் ஒன்று அவர் தமிழர் அவர் திருக்குறள் படித்தவர் இவர் திருக்குறள் படித்தவர் அவர் தமிழ் அறிந்தவர் இவர் தமிழ் அறிந்தவர் அவர் பார்ப்பானால் பல இடங்களில் கூட்டுப்பட்டிருப்பார் வெளியில சொல்லல தந்தை பெரியார் சொன்னார் பல படங்களில் அவர் பட்டதை சொன்னார் அவர் சொல்லல காரணம் அவருக்கு இருந்த இடம் பக்கத்தில் ஒரே இடத்துல உட்கார்னா பக்கத்துல இருக்கை போட்டு உட்கார்ந்து இருக்கிறார் உட்கார இவர் அப்படி இல்ல பூசினே பூசுன்ற அவர் அவராகவே இருந்து இவர் இவராகவே இருந்து இருக்கிறார் ஆனாலும் அவர்களை ஒன்றிணைத்தது அதாவது ஒன்று சாதி இத்த சமுதாயம் அவருக்கு அந்த உடன்பாடு மதமற்ற சமுதாயம் உம்பாடுகிறது ரெண்டு பேரும் ஒத்துக்கோனார்கள் தமிழன் என்ற ஒன்றில் உள் இணைந்தார்கள் தமிழ் என்பது நம்முடைய தாய்மொழி தமிழ் என்பதை இணைந்தார்கள் வேற ஒண்ணும் இல்லை அவர் ஆத்திகராக மாறிவிடு இவர் ஆட்சியாக மாறிவிடவில்லை அவர் ஆத்திகராக மாறிவிடவில்லை அவர் அவர்களாகவே இருந்தார்கள் கணக்குவதேன் அவர்களை இணைத்தது இந்த நான்கு அதாவது சாதி சமுதாயம் மதமற்ற சமுதாயம் தீண்டாமல் சமுதாயம் அல்லது எல்லாரும் ஒன்றணிக்கின்ற தன்மை ஆராதிக்க மற்றது அடிமக்கமற்றது எல்லாம் இந்த இவைதான் அவர்களை ஒன்றிணைத்ததே தந்திர அவர் வந்து ஆன்மீகமோ இங்கே வந்து பகுத்தறிவோ உள்ள அவர் பகுத்தறிவு பேசுறாரு அந்த பகுத்தறிவு என்னன்னு அவரே சொல்றார் ஆறாவது அறிவு பகுத்தறிவு தான் சொல்ற ஆனால் அதே சமயத்தில் தந்தை பெரியார் அதாவது மனித நிகழ்ச்சி மனித நிலை என்றுதான் சொல்லுகிறார் என்றும் சொல்லுகிறார் ஒரு இடத்துல சொல்றார் ஆரிய மரபுப்படி உண்மை என்பது மலருக்கு தீமை தந்தாலும் உள்ளத்தை உள்ளதை கூறுவதே ஆகும் தமிழ் மரபுப்படி உண்மை என்பது பிறருக்கு தீமை தராத சொற்களையே வாய்மையாகப் போல்வது இது திருக்குற சொல்றதா யாரு குறக்கூடியவர்களா ஒவ்வொரு வரியும் திருக்குறள் திருக்குறளுடைய கருத்து தான் அவருக்கு உரைநடையாக வருகிறது அதாவது ஆரிய மரபுப்படி உண்மை உபத்திரம் தருவதாகும் தமிழ் வாய்மையே வெல்லும் வாழ்வும் அழிக்கும் என்பது ஆரிய மரபு உயர்வு தாழ்வு கற்பிக்கும் கற்பிப்பதோடு மட்டுமன்றி அந்த உயர்வு தாழ்வு வழி வரம்பு வரம்பு கடவாமல் கடைபிடித்தே ஒடுக்கம் கடைபிடிப்பதே ஒடுக்கம் என்றும் பறைசாற்றும் ஆனால் தமிழ் மரபு எல்லா உயிருக்கும் என்று திருவள்ளுவர் வாக்கு என்று சொல்லுகிறார் தான் இவர்களை இணைத்து இருக்கிறது தமிழ்தான் அவர்களை இணைத்திருக்கிறது தமிழ் இனம் உணர்வு தான் அவர்களை இணைத்திருக்கிறது தமிழ் மொழி உணர்வுதான் அவர்களை இணைத்திருக்கிறது அப்பேற்பட்ட அதனால்தான் திருவள்ளுவர் திருவள்ளுவரை நான் கட்டாயமாக திருவள்ளுவராக வாழ்ந்த தந்தை பெரியார் நீங்க வந்து திருக்குறளை ஒவ்வொரு குருளவும் திருப்ப பெரியார்வையில் தந்தை பெரியார்வியை ஒவ்வொரு குழுமையை எடுத்து பார்த்தீங்கன்னா வேறுபாடே இருக்காது திருவள்ளுவர் என்ன சொன்னாரோ அத்தனை குழுலையையும் கடைபிடித்து இருக்கிறார் தந்தை பெரியார் அதனால் தான் அவர் எந்த எனக்கு மொழி பொற்று இல்லை இனப்பொற்று இல்லை சாதிப்பொற்று இல்லை மதப்பற்று இல்லை என்பதை திருக்குறள் மொழி பொற்று இல்லை இனப்பற்று இல்லை நாட்டு பற்றி இல்லை சாதிப்பொற்று இல்லை எதுவுமே ஒப்பிட்டு போவது திருவள்ளுவர் சொல்வது தந்தை பெரியாரான் எந்த நோக்கத்தில் எடுத்து பார்த்தாலும் தந்தை ஓ திருக்குறளும் தன் திருவள்ளுவரோடு திருக்குறளையும் ஒப்பிட்டு பார்க்கலாம் அதே மாதிரி அவர்களை பகுத்தறிவு சிந்தனையாளர் பட்டை போட்டவரை என்றால் நமது அறிவு செல்வம் தான் அதற்கு காரணம் பட்டை போட்டவரை பகுத்தறிவாக பாராட்டுகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர் பகுத்தறிவாக மாறிவிட்டார் என்பதற்காக அவர்கள் அவர் குரலின் ஆற்றல் தான் அதற்கு காரணம் அரங்கநாதன் தெய்வ சீகாமணையாகி கூடக்கூடிய அடிகளால் ஆனதற்கு அன்று நாம் பாராட்டுகிறோம் ஐயாவின் அடியாராகிவிட்டார் அதனால் தான் பாராட்டுகிறோம் குப்பையில் போடாமல் திருக்குறளை கொண்டு போய் கூடத்தில் கூடி அமர்த்தினார் அதற்காக பாராட்டுகிறோம் பல மடங்கள் எங்கே எத்தனை மரங்கள் இருக்கிறீங்களா அதாவது தருமூர் ஆதீன மடம் அப்புறம் தருமபுரம் திருவாவரபுரம் ஆதீன மடம் மதுரை ஆதீன மடம் இப்படி ஆயிரத்தி எட்டு மடங்கள் இருக்கின்றன ஆனால் ஒரே ஒரு மடம் பணத்தை செலவழித்து திருக்குறளை பதிப்பிக்கிறது அது என்ன திருப்பணம் மடம் அதுக்கு காசு மடமும் இன்னொரு பேர் அந்த திருப்பணம் மடம் ஐந்து பேருடைய உரைகள் யார் மொத்தம் பல திருக்குறளுக்கு பத்து பேர் உரை இருக்கிறார்கள் பழைய உரை அதுல ஐந்து பேரு கிடைக்கிறது நாலு பேருக்கும் முழுசா கிடைக்கிறது ஒருவருக்கு ஒண்ணு ரெண்டு கிடைக்கிறது இந்த ஐந்து பேருடைய உரையை தொகுத்து அடிக்கிறது அந்த மடம் மனம் முதல் உரையாசிரியர் மனக்கூடவர் என்றால் பத்தாவது உரையாசிரியர் பரிமே நகர முதல் உரையாசிரியரா போன பயன்படுத்திருக்காங்க தெரியல ஒரு மடம் திருக்குறளை கொதிப்பு திருக்கிறது என்று சொன்னால் எதுக்கு பத்தாவது ஆளாக பதிமக முதல் ஆளாக பொது கொண்டிருக்கிறார் முதல் உரையாசிரியராக மனக்கூட இரண்டாவது ஆள் அப்புறம் காரிகள் அதுக்கப்புறம் பஞ்சியார் இவர்களெல்லாம் வளர்ந்த அஞ்சு பேர் வளர்ந்தார் இப்படி திருக்குறளை தனதாக கொள்வதற்கும் திருக்குறளை ஆன்மீக வைத்து ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கும் பயன்படுத்திய மடங்கள் இருக்க அதனை பகுத்தறிவுக்கு பயன்படுத்தியே குன்ற குடியடிகளாக பாராட்டுது வேற ஒண்ணும் இல்லை திருக்குறளை அவர்களை போல குப்பை தொட்டியில் தூக்கி போடாமல் குன்றின் மேல் ஏற்றினால் அதனால் பாராட்டுகிறோம் குரல்தான் குன்றக்கூடியாரை குணம் குணக்கூடியாராக மாற்றியது தோழி நூல் இல்லை தோழி நூல் இல்லை தொண்டிய மாலை இருந்தது படத்தை பார்த்தா தெரியும் தோழில நூல்இல்ல ஆனால் தொண்டு மாலை ஒரு மாலை உணர்ந்தது தோழின் நூல் இல்லை தொண்டிய மாலை இருந்தது தலையை தலைப்பாக இருந்தது தந்தை பெரியாரை போன்று ஒன்றிய தாடி இருந்தது தருமபுர ஆதீனம் இருக்கிறது மதுரை ஆதீன மனம் இருக்கிறது திருவாவரது ஆதீன மனம் இருக்கிறது ஆனால் இருக்குற ஆதீன மனம் மட்டும் இருக்குற உழைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது இரண்டாவது பொறுப்பாக போடுவது அந்த மடத்துல தான் யார் இருந்தார் தெரியுங்களா ஊழே சாமியாக ஊழே சாமியாக இருந்தார் அந்த மடத்துல தான் மீனாட்சி சாமியார் இந்த மீனாட்சி வராது அவரு கோவில் கோவிலுடைய வரலாறு தலைவரவாறு லட்சக்கணக்கில் பாட்டு எழுதி போனவர் அவர்தான் தான் அவருடைய வெங்கட்ராமன் மூணாறு மணிக்கு எடுத்திருக்காரு அவரை எந்த பேரு வெங்கட்ராமன் வெங்கட்ராமன் ஓஹோ வைஷ்ணு பேரா சைவமான ஓஹோ சாமிநாதன் வச்சாங்க சாமிநாதன் முருகன் தான் சாமிநாதன் பேரு அதனால அவரை சைவம் பேரை மாத்தி அந்த மரத்துல வச்சிருந்தார் பாவாளரை அவமானப்படுத்தி அனுப்பிச்சாங்க அந்த மனத்துக்காக போனார் அந்த மனத்துக்கு அவன் எனக்கு தெரியாதுன்னு சொன்னாங்க சாமி நடந்தது அவனெல்லாம் நம்ம பாராட்டுறோம் தமிழுக்கு தாத்தாவாம் தமிழுக்கு தாத்தாவாம் அவர் பாவாளர் ஒரு மூளை பழிப்பிக்கிறதுக்காக உதவிக்கு போகிறார் அவர் எனக்கு தெரியாதுன்னு சொன்னவர் மூளை சாமி அதை இவனெல்லாம் போய் தமிழ் தாத்தா தமிழுக்காக கொண்டு செய்தவன் தமிழ் நூலெல்லாம் பழிப்பு செய்வது ஏன் பதிப்பித்தார் என்பதற்கு நான் பல சான்றுகளை வைத்திருக்கிறேன் அந்த சாவரத்துக்குள்ள ஒரு நூல் தான் சாவேன் ஊழல் சாவின் உண்மை நிலைகள் அவருடைய சாதியை காப்பாற்ற இனத்தை காப்பாற்ற அந்த சாதியினுடைய அருணாசக தர்மத்தை தூக்குவதற்காக இத்தனையும் இலக்கியங்களையும் அவர் பதிப்பித்திருக்கிறார் அவர் செய்த பூர்வத்தனங்கள் தான் இன்னும் இலக்கியங்களிலே ஆன்மீக கருத்துகள் வந்து கொண்டிருக்கின்றன என்பதை யாரும் உணர நாமும் இருக்கின்றோம் முப்பத்தி நாலாவது பாட்டை போய் பாருங்க ஆண்களை அழித்தோர்க்கும் அறவிலோக்கும் உறவர் தற்பிய பொறுமையோர்க்கும் என்று இருக்கும் அதாவது அவங்களுக்கு எல்லாம் மன்னிப்பு இருக்கு உறவர் தற்பிய பொறுமையோர்க்கின்ற மதிப்பித்த கூட பொறநானம் கூட ஊகே சாமி ஆலய மதிப்பித்த பதிப்பை எடுத்து பாருங்க பார்ப்பா தப்பிய அர்த்தம் உறவு கத்திய பொறுமையோ தூண் மூல இருக்குமா தீமை அர்த்தம் இப்படி பார்த்தான் இந்த மாதிரி எல்லாம் வேலை செய்யறதுக்காக தான் அதிகாரத்தை பதிப்பிட்டார் குரணாமத்தை பதிப்பிட்டார் நச்சினையை பதிப்பிட்டார் குடும்பவையை பதிப்பிட்டார் இந்த ஒரு பூச்சி தெரியாம பல பாராட்டிகளும் இல்லை பேராசிரியையிலே சொல்வார் அடிக்கடி அவர் தாத்தா ஊவேசா இல்லைன்னா நமக்கு இலக்கியமே இல்லாடுவார் எனக்கு வயிறு ஏரியா ஏன் சொல்ல வடிக்குற நான் சொல்கிறேன் ஒரு இடத்துல அவர் குன்றக்குடி அளிக்க சொல்கிறார் ஏன்னா நான் உங்களை செய்து சொல்லணும் நான் நான் சித்தை வணிகக் கூடாது இதை நான் எப்பொழுதும் சொல்லுவது வழக்கம் தமிழகம் கண்ட குழந்தைகள் வந்து ஒரு குன்றக்குடி அடிகளாக சொல் நான் சொல்லுறேன் தமிழகம் கண்ட உழவர்களும் திருவள்ளுவர் தலையாயவர் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழினத்தில் குடியில் தோன்றிய மா மேதை திருவள்ளுவர் தமிழ் குடி மகனாக திறந்து சிந்தனையால் கருத்தால் உலக குடிமகனாக விளங்கியவர் திருவள்ளுவர் திருவள்ளுவர் செய்த திருக்குறள் தமிழினத்தின் தனிமலை உலகத்தின் பொதுமலை அல்ல சொல்லவுடன் நூல் என்று சொல் மழை என்னால்தான் வேதத்துக்கு போயிடும் மழை என்று சொல்லக்கூடாது பொது நூல் அவ்வளவுதான் திருவள்ளுவர் செய்த திருக்குறள் தமிழகத்தின் தனி மறை உலகத்தின் பொது மறை என்கிறார் கூறக்கூடிய அடிகளார் நான் சொல்கிறேன் இவர்களை நினைத்தது அவர்கள் நண்பர்களாகவும் இருந்தார்கள் கடைசி வரையும் அந்த நண்பர்களாக இருந்ததற்கு நான் ஒரு செய்தி சொல்கிறேன் நண்பர்களாக இருந்தார்கள் கடைசி வரையும் நண்பர்களாக இருந்தார்கள் உண்மைதான் ஆனால் இது யாருடைய பண்பாடு செய்யினால் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு அது அணுகுமுறையாக அதாவது தந்தை பெரியாருடைய அணுகுமுறைதான் இருவருடைய நட்பை பாதுகாத்து அவர் அவராகவே இருந்தார் ஆனால் தந்தை பெரியார் தான் அவர் இறை நான் போற மேலேன்னு சொல்றார் அவர் மேல மாடி மேல இருந்தார் இறைவர்க்கு இல்லை நான் போற மேலேன்னு சொல்ற எப்படியெல்லாம் அணுகுமுறையில் தந்தை பெரியார் தன்னுடைய கொள்கைகளை வளர்த்திருக்கிறார் ஏன் இந்த தமிழ் சமுதாயத்தை தமிழ் இனத்தை ஏன் அதாவது விட வேண்டும் என்ற ஒரு பேர் உள்ளத்தான் எப்படி மூத்திரைப்பையை கையிலே தூக்கி கொண்டாருமே படம் போடுகிறான் கடைசியா ஐயா முதல் மாற்றம் ஒரு பணம் மூத்திரைப்பையை தூக்கிக் கொண்டு கடைசி வரையிலும் உடைத்ததுக்கு காரணம் இன்றைக்கு உண்மையிலேயே தமிழினம் உயர்ந்திருக்கிறது மேலவை இருக்கிறது ரூண்டு ஓட்டுக் கொண்டு பேசுகிறோம் நெருப்பு போட்டுக் கொண்டு பேசுகிறோம் வேட்டியை தொங்க விட்டுக் கொண்டு பேசுகிறோம் உடையை பிடித்துக் கொண்டு பேசுகிறோம் இதெல்லாம் தந்தை பெரியார் செய்கிறோம் ஒவ்வொரு அணுவிலும் தந்தை பெரியார் இருக்கிறார் தமிழகத்தில் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு அறிஞர்களுடைய உள்ளத்திலும் ஒவ்வொரு நூலிலும் எப்படி திருக்குறள் கருத்துக்கள் பொழிந்திருக்கிறாரோ அப்படி பெரியார் எல்லா இடங்களிலும் இறைந்திருக்கிறார் இறைந்திருக்கிறார் அவர்தான் இவர்களுடைய நட்பு எப்படி சொல்லலாம் என்று சொன்னால் முதலிலே சோழன் கோக்கரின் சோழம் திசிராந்தியாருடைய நட்பை போல கோக்கரின் சோழம் திசிராந்தியார் நட்பை போல மாரி பாரிவள்ளின் கதிலருடைய நட்பை போல அதை அடுத்து ஓனரும் பெரும் புலவர் பெரிஞ்சாத்தனாருடைய நட்பை போல அதுக்கடுத்து அதியமானும் அம்மையாருடைய நட்பை போல அதுக்கடுத்து நம்முடைய தந்தை பெரியார்கள் குறக்கூடிய நட்பை பாராட்டலாம் புகழலாம் போற்றலாம் நன்றி வணக்கம் அதே நேரத்தில் நம்முடைய வண்டி நாயகத்தினுடைய குன்றக்கூடிய அவர் திருக்குறளை பற்றி நான் சொன்னேன் அதனால் அவர் இதை விட சிறப்பாக விளக்கமாக அதாவது நான் படகு ஓட்டினர் அவர் கப்பல் ஓட்டப்போகிறார் அதனால ஓட்டப்போகிறார் அவர் வாங்க ஓட்டட்டும்